நாடி வந்தேன் தேடி வந்தேன் நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீயம்மா. நாடி வந்தேன் தேடி வந்தேன் நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீயம்மா. என் மனைக்கு காவலாய் வந்து நில்லம்மா அம்மா. என் மனைக்கு காவலாய் வந்து நில்லம்மா. செய் நலம் காக்கணும் செய்யும் தொழில் சிறக்கணும். செய் நலம் காக்கணும் செய்யும் தொழில் சிறக்கணும். நல்வாழ்வு பெருகணும் தீவினையும் அழியணும். நல்வாழ்வு பெருகணும் தீவினையும் அழியணும். நாடி வந்தேன் தேடி வந்தேன் நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீயம்மா அம்மா. நீ நல்ல வரம் கேட்டு வந்தேன் சொல்லு நீயம்மா. தாலி வரம் தந்திடணும் பட்டி பசு பெருகிடணும். தாலி வரம் தந்திடணும் பட்டி பசு பெருகிடணும். உமையவளே உத்தமியே உலகாளும் நாயகியே. உமையவளே உத்தமியே உலகாளும் நாயகியே. மங்களங்கள் பெருகிடணும் கன்னியர்க்கு மணமாலை கூடிடணும். மங்களங்கள் பெருகிடணும் கன்னியர்க்கு மணமாலை கூடிடணும். பிள்ளை வரம் கேட்பவர்க்கு பிள்ளையாக தாயி வந்திடணும். பிள்ளை வரம் கேட்பவர்க்கு பிள்ளையாக தாயி வந்திடணும். நாடி வந்தேன் தேடி வந்தேன் நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீ அம்மா அம்மா. நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீ அம்மா. மாவிளக்கு எடுத்து வந்தோம் தாயி உன்னை காண வந்தோம். மாவிளக்கு எடுத்து வந்தோம் தாயி உன்னை காண வந்தோம். மணக்கும் மஞ்சளிலே மாலை கட்டி கொண்டு வந்தோம். மணக்கும் மஞ்சளிலே மாலை கட்டி கொண்டு வந்தோம். நம்பி வந்தோம் உன்னை அம்மா நல்வாக்கு சொல்லிடம்மா. நம்பி வந்தோம் உன்னை அம்மா நல்வாக்கு சொல்லிடம்மா. கருணைபூரி காளி அம்மா எங்கள் கலக்கங்கள் தீர்த்திடம்மா. கருணைபூரி காளி அம்மா கலக்கங்கள் தீர்த்திடம்மா. நாடி வந்தேன் தேடி வந்தேன் நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீ அம்மா அம்மா. நல்ல பதில் கேட்டு வந்தேன் சொல்லு நீ அம்மா.
சொல்லு நீயம்மா, சொல்லு நீயம்மா.